Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
அனைத்து SAI TV நேயர்களாகிய அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதங்களும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் ஸ்ரீ யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிடைத்து உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் லக்ஷ்மியும் அதே போன்று ஆரோக்கியமும் வியாபார விருத்தியையும் மேம்பட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய பகவத்கீதையை தொடங்குகின்றோம். இரண்டாவது அத்தியாயம் 63வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச குரோதாத் பவதி சம்மோஹः சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹ ஸ்மிருதி பிரம்சாத் புத்திநாசஹ புத்திநாசாத் பிரணஷ்யதி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முதல்ல ஆரோக்கியம் என்பது அத்தியாவசியம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது பல படித்தரங்கள்ல இருக்கிறது. இப்பெல்லாம் நிறைய சொல்றாங்க. அதாவது சரீர ஆரோக்கியம், மன ஆரோக்கியம்னு சொல்றா. அப்புறம் சமுதாய ஆரோக்கியம் அப்படின்னு சொல்றா. அதாவது ஒரு இல்லறத்தில் இருக்கக்கூடிய கிரகஸ்தர்களுடைய அந்த மனநிலை மற்ற அத்துணை பேரையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனால அத்தனையும் சேர்ந்து வரும்பொழுது சமுதாய ஆரோக்கியம் அப்படின்னு பொதுப்படையாக சொல்றது உண்டு. ஆனால் தனி மனித ஆரோக்கியம் அப்படிங்கிறது சரீரம் மற்றும் மனம் இந்த இரண்டையும் சார்ந்து இருக்கிறது. மனம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சமாச்சாரம் வாழ்க்கையில். அதனால தான் மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டா அப்படின்னு சொன்ன. மனம் அப்படிங்கிறது ஒரு குரங்காதானே நம்ம எப்போவுமே உவகையை கொடுக்குறோம். மனம் என்பது ஒரு குரங்கு. குரங்குன்னா ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தாவி தாவி போகிறது இல்லையா? அந்த மாதிரி மனசுங்கிறது தாவி தாவி போகிறது அதனுடைய இயல்பு. அது வியாதி அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும்.
பிறகு மனம் என்பது நான் கடந்த தொகுப்பில், அதாவது நேற்றைக்கு நான் பேசும்போது சொன்னேனா இல்லையோ, அதாவது மனம் அப்படிங்கிறது ஒரு பொருள் அல்ல, எண்ணங்களினுடைய பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். அதே போல் நினைவு கொள்ளக்கூடியது. இந்த பொருளை நான் பார்த்தேன், இந்த அனுபவத்தை நான் வந்து இந்த இன்சிடெண்ட் வந்து இந்த அனுபவத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஹோல் லைஃபே என்னன்னு கேட்டால் இந்த மனம் மற்றும் புத்தியை சார்ந்தது. ஏன்னா மனதில் ஏற்படக்கூடிய இந்த உணர்ச்சிகளினுடைய மாறுபாடும் அதனுடைய போராட்டங்களும் மனதில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளும் ஏக்கங்களும் ஏமாற்றங்களும் நம்முடைய முடிவுகளை பாதிக்கின்றது. இப்பெல்லாம் வந்து நிறைய சைக்கியாட்ரிக், சைக்காலஜிஸ்ட் அப்படின்லாம் சொல்கிறோம். மனோதத்துவ நிபுணர், மனோதத்துவ டாக்டர் அப்படிங்கிற என்ன அப்படின்னா மனதை வந்து அவ வந்து அப்சர்வ் பண்ணுறா. ஒருத்தனுடைய அந்த மனமானதனுடைய அந்த ஹிஸ்ட்ரி, 2 வருடத்திற்கு முன்பு உங்களுடைய மனசு எப்படி இருக்கிறது, ஒரு சிறு வயதில் இருக்கும் பொழுது என்ன நடந்தது, உங்களுக்கு என்ன பிரச்சனை. நம்முடைய ஒரு மாணவருக்கு ரத்தத்தை பார்த்தா மயங்கிடுவார் அவர். ஏன்னா தெரியாது, அவருக்கும் தெரியாது, மற்றவர்களுக்கும் தெரியாது, பெற்றோர்களுக்கும் தெரியாது. ஒரு குழந்தை வளர்கிறது அப்படின்னா பெற்றோர்கள் வந்து அதை கவனிக்கணும், அந்த குழந்தையை கவனிக்கணும். ஆனால் அந்த குழந்தையை கவனிக்க முடியாத சுச்சுவேஷனில் பெற்றோர்களுமாக இப்பொழுது தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். ஏன்னா பெற்றோர்களிடம் வந்து அந்த குழந்தை இருக்கிறது குறைவான நேரம் தானே. கார்த்தால 7 மணிக்கு கிளாஸுக்கு போயிடணும், ஸ்கூலுக்கு போயிடணும். அப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு அது திரும்பி வர்றது. அதுக்கப்புறம் பரதநாட்டியம், கராத்தே அல்லது ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, டியூஷன்ஸ், அது இதுன்னு போட்டு ஹோல் டே குழந்தை வந்து ஒரு ஏதோ ஒரு பேஸ்கெட்டில் வந்து அந்த குப்பைகளை போட்டு நம்ம வந்து கொட்டி டம்ப் பண்ணுற மாதிரி இந்த படிப்புகளை வந்து அப்படியே ஸ்வாலோ பண்ண வைக்கிறோம். அப்படியே விழுங்கு விழுங்கு விழுங்குன்னு ஸ்வாலோ பண்ணால் அந்த குழந்தையினுடைய சுபாவமே மாறிவிடுகிறது. குழந்தைன்னா விளையாட்டுத்தனமாக இருக்கிறதுக்கு பேர் தான் குழந்தை. விளையாட்டு வினையாக மாறணும். அந்த ப்ரோவர்பை அந்த ஷிஃப்டில் நம்ம வந்து எப்படி பயன்படுத்துகிறோம்? விளையாட்டாக பண்ண போய் வினையாக முடிஞ்சிடுச்சுங்கிறோம். அது வந்து ராங்காக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அது விளையாட்டாக செய்த காரியம் அப்படியே பெரியவனானதும் வினையாக வருகிறது. அதற்கு யார் உதாரணம்னு கேட்டால் விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் சிறு வயதில் அவருக்கு வந்து காசி விஸ்வநாதர் பொம்மையை கொடுத்த உடனே அந்த விஸ்வநாதர் பொம்மையை வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருக்கிறது. அப்பப்போ அந்த விஸ்வநாதர் பொம்மைக்கு வந்து என்னாவது நைவேத்தியம் பண்ணி ஆராதனை பண்ணுற மாதிரி விளையாட்டுத்தனமாக, அதாவது நான் வந்து உனக்கு சாப்பாடு ஊட்டுறேன், நானும் வந்து உன்ன மாதிரி வந்து மெடிடேஷன் பண்ணுறேன் அப்படின்னு உட்கார ஆரம்பித்த அந்த நரேன் தான் பிற்காலத்திய சுவாமி விவேகானந்தர். விளையாட்டுத்தனமாக மாறியது, அதாவது விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்தது வினையாக மாறியது, உலகத்திற்கு க்ஷேமமாக மாறியது.
அதுதான் அந்த வார்த்தைகளுக்கு, அந்த வாக்கியத்திற்கு அர்த்தம். அந்த என்னுடைய குழந்தை வந்து ஒரு 10 வயசுக்குள்ளே அவனுக்கு அத்தனையும் தெரியணும், மற்ற குழந்தைங்கள் மாதிரியே என்னுடைய குழந்தைங்களும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரெஷர்னால ஒரு காம்படிஷனாக மாறிடுது. ஒரு போட்டிமயமான உலகமாக மாற்றி அவர்கள் வந்து தன்னை தான் உணர்வதற்கு முன்பே இந்த போட்டி மனப்பான்மை வந்து புகுத்தியதுனால அங்கே வந்து சிறு வயதிலிருந்தே ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்துடுது. அப்போ இந்த மன ஆரோக்கியம் என்பது அங்கேயே கெட்டெடுத்து. அப்போ இந்த மன ஆரோக்கியம் வந்து அங்கே சரி பண்ணப்பட்டால்தான் சரீர ஆரோக்கியம் வரும். மன ஆரோக்கியம் சரீர ஆரோக்கியத்தை சார்ந்திருக்கிறது, சரீர ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை சார்ந்திருக்கிறது. அதிகமான வேலை வந்து ஒருத்தரை வந்து கெடுக்காது. ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குதோ இல்லையோ அது ஒருத்தரை பைத்தியமாக்கிடும். அதாவது மன ஆரோக்கியமாக இருந்து அவர் வந்து அதிகமான எவ்வளவு வேலை செய்தாலும் அது வந்து ஒரு வேலை இன்னொரு வேலைக்கு அது தடையாக அமையாது. சுவாமி சித்பவானந்தர் வந்து ஒரு தடவை சொன்னார், change of work is rest அப்படின்னார். மூளைக்கு வேலை வந்து நிறைய கொடுக்குறியா, கொஞ்சம் சரீரத்துக்கு வேலை கொடு. அதாவது வந்து கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கணக்கு பார்க்கக்கூடிய, அந்த காலத்தில் வந்து கணக்கு பிள்ளை வந்து ஞாபக சக்தியோடு இருக்கணும். முதலாளிக்கு தெரியலன்னாலும் கூட கணக்கு பிள்ளை வந்து ஞாபகமாக சொல்லணும், இந்த கணக்கு இப்படி இருக்கிறது, இது இப்படி இருக்கிறதுன்னு அப்படின்னு. இப்போ தான் வந்து நமக்கு வந்து ஆடிட்டர்ஸுக்கிட்ட வந்து நம்ம விட்டுடுறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்தில் அந்த கணக்கு பிள்ளையாக இருக்கிறவர்கள் வந்து கணக்கை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது சாயங்காலம் தோட்டத்தில் போய் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு மண்வெட்டி எடுத்து வெட்டி அவர் ஒரு தோட்டம் அமைத்து அந்த தோட்டத்தில் வந்து செடி காய்கறிகள் புஷ்பங்கள்லாம் பண்ணி அதை வந்து கோயிலுக்கு புஷ்பங்கள்லாம் கொடுப்பார். எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அப்போ அவர் சொல்லுவார், சுவாமி சித்பவானந்தர் இப்படி சொல்லுவார், அவர் வந்து மூளை வேலை வந்து இருந்தால் அதை அப்படியே சரீர வேலையாக கொடுக்கும்போது மூளை ரெஸ்ட் ஆகிடுது. சரீர வேலை வந்து அதிகமாக இருந்தால் கொஞ்சம் மூளைக்கு வந்து வேலை கொடுக்கறது, பூஜை புனஸ்காரம் ஜபம் தபம் இதெல்லாம் பண்ணும்போது அங்கே அது ரெஸ்ட் ஆகிடுது. அப்போது எது எங்கே கொடுக்கப்படணுமோ அது அங்கே கொடுக்கப்படணும். இதை பேலன்ஸ் பண்ணணும். மூளை வேலைக்கும் சரீர வேலைக்கும் அது பேலன்ஸ் பண்ணணும். இப்போ தான் வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் மொபைல்லையே அனுப்புறது, மொபைல் சார்ந்த உலகம் இது. அப்போ இன்னொரு பகவத்கீதை எழுதணும். பகவான் வந்தால் மொபைலிலிருந்து எப்படி விடுதலை அடைவது அப்படின்னு சொல்லி, மொபைலிலிருந்து எப்படி விடுதலைன்னாக்கா இனிமேல் விடுதலையே கிடையாது, மொபைலுடன் எப்படி விடுதலையாக வாழ்வது அப்படின்னு வேணால் எழுதிடலாம், நல்லது தானே. அப்போது நம்ம வந்து மொபைலுக்கு எகெயின்ஸ்ட் கிடையாது. மொபைல் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு, அதற்கு அடிமையாக கூடாது.
மொபைல் என்பது ஒரு நல்ல ஒரு மீடியம், கம்யூனிகேஷனுக்கு ஒரு நல்ல மீடியம். இப்பொழுது அது நல்ல எண்ணத்துடன் தான் அது உருவாக்கப்படுகிறது. அதை பயன்படுத்தப்படும் பொழுது அது நம்மை சாப்பிட ஆரம்பித்து விடுகிறது. அதுதான் கூடாது, அப்படித்தான் இருக்கக்கூடாதுங்கிறது நம்முடைய எண்ணம். ஆக இந்த மன ஆரோக்கியம் குழந்தைகளுக்கு கெட்டுடுத்துன்னா அது சரீர ஆரோக்கியத்தை பாதிக்க, அந்த சரீர ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் குன்றி, முடிவெடுக்கும் திறன் குன்றி, பிறகு அவர்கள் வளரும் போதே குழப்பத்தோடும் பலம் இல்லாமலும் பலகீனத்தோடும் வளரும் பொழுது அங்கு அகிம்சையானது கடைபிடிக்க முடியாமல் போய்விடுகிறது. அகிம்சை அப்படிங்கிறது பரமோ தர்மம் அப்படின்னு சொல்லுவா பெரியவா. அதற்கு நீ வலிமையானவனாக இருக்க வேண்டும். வலிமை இல்லை அப்படின்னாக்கா அகிம்சையை உன்னால் ஃபாலோ பண்ண முடியாது. ஏனென்றால் மனம் என்பது ஒரு விளைச்சலான நிலம். அதில் விருப்பு வெறுப்பு என்கின்ற இரண்டு விதமான அரக்கர்கள் இருக்கிறார்கள். அந்த அரக்கர்களை சீர்படுத்த வேண்டும் என்றால் உனக்கு சரீரத்திலும் மனதிலும் பலம் இருக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதுதான் அடுத்த ஸ்லோகமாக பகவான் கிருஷ்ணரே சொல்றார். ஞானி என்பவன் அந்த இரண்டு அரக்கர்களையும் தன் வசத்தில் வைத்து அதை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொண்டு இந்த உலகத்தில் வாழுகின்றான், தாமரை இலை மீது தண்ணீர் போல அப்படின்னு சொல்ற. அப்போ மன ஆரோக்கியம் சரீர ஆரோக்கியத்தை பாதிக்கும், சரீர ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும், இவ்விரண்டும் வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கிறத 8 படித்தரங்களாக பகவான் கிருஷ்ணர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கின்றார். இந்த மனோதத்துவ நிபுணர் இந்த பிளட்டை பார்த்தா மயக்கம் வந்து விடுறது அந்த என்னுடைய நண்பருக்கு. என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. பிறகு ஒரு மனோதத்துவ நிபுணரிடம் போய் இதெல்லாம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் அந்த ஃபாஸ்ட், அதாவது எப்போ இருந்து இதை ஆரம்பிச்சது அப்படின்னு எல்லாம் கேட்க, அப்போ என்னென்ன இன்சிடென்ட் எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்ல, கடைசியில் மெஸ்மரைஸ் பண்ணுவார் இல்லையா, இப்படி எல்லாம் பண்ணி கேட்க, ஒரு சமயம் சிறு வயதில் அவர் அந்த படியிலிருந்து தவறி விழுந்திருக்கார். தன்னுடைய ரத்தத்தை பார்த்து மயங்கியிருக்கார். அந்த காயம் குணமாயிடுத்து. ஆனால் அங்கு அவருடைய மனதில் ஒரு பதிவாக இருந்து அது சரீரத்தை பாதிக்க ஆரம்பிச்சிடுது. அப்புறம் அதுக்குண்டான சஜஷன்லாம் கொடுத்து அந்த வைத்தியம், அந்த ட்ரீட்மெண்ட்டு அதுக்கு மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு 6 மாதத்திற்கு பிறகு நார்மல் ஆகுது. இந்த சமாச்சாரத்தை ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே சொல்லி இருக்கின்றார் பகவான் கிருஷ்ணர். படிப்படியாக இப்படி தாம்பா மனசு வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கார். பெரிய மனோதத்துவ மேதை. அதனால தான் அர்ஜுனன் இவ்வளவு தொய்வு ஆனாலும் கூட பெரிய பெரிய விஷயங்களை அவனுக்கு ஒரு போதனையாக கொடுத்து அந்த போர் நிமித்தமாக அவனுடைய வாழ்க்கையவே சீரமைச்சார். அதுதான் சாஸ்திரம். தற்காலிகமான விடுவு கொடுக்கறது இல்லை. மனோதத்துவ நிபுணர் வந்து அந்த தற்காலிகமான விஷயத்திற்குத்தான் அவர் வந்து ரெமெடி கொடுக்க முடியுமே ஒழிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நித்திய அனித்தியங்களை உணர்த்த முடியாது. பகவான் கிருஷ்ணர் ஆனால் பகவான் இல்லையா, அதனால தான் அவர் வந்து கிளியர் கட்டாக அத்தனையும் சொல்லிடுறார். இது வந்து ஒவ்வொரு மாணவனுக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஸ்லோகம் இது. எது? தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷுபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் குரோதோபிஜாயதே குரோதாத் பவதி சம்மோகஹ சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹ ஸ்மிருதி பிரம்சாத் புத்திநாசஹ புத்திநாசாத் பிரணஷ்யதி. இந்த இரண்டு ஸ்லோகங்கள் மனப்பாடம் பண்ண வச்சா ரொம்ப நல்லது இல்லையா? இதனுடைய அர்த்தத்தையாவது நமக்கு புரிய வைக்கணும். முதல் ஸ்டெப் என்ன? விஷய ஞான தியானம். அது என்ன விஷய ஞான தியானம் சுவாமிகளேன்னு கேட்டால், ஒரு பொருளை பற்றின அந்த எண்ணத்தை வந்து, ஒரு பொருளை பற்றின எண்ணம் அப்படின்னா என்ன? அதனுடைய ஞானம். அந்த பொருளையா வீட்டு எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஒரு பொருள் மேலே ஆசை வைத்து அந்த ஆசையை வந்து மீண்டும் மீண்டும் அசைப்படுவது, அந்த பொருளை பற்றிய ஞானத்தை மீண்டும் மீண்டும் நினைவு கூறுவது, அதுதான் விஷய ஞான தியானம். அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு விஷயத்தை மீண்டும் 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 நினைத்து கொண்டே இருந்தால் அது எப்படியாப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அது நிலை பெற்று வேரூன்றி மரமாக விருட்சமாக மாறி காய்கறி கனிகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போது அந்த பலன் அளிக்கும் பொழுதுதான் நம்ம வந்து ஏதோ ராங்காயிடுத்தே, ஏதோ தவறாக போயிடுத்தே அப்படின்னு அப்போ நினச்சா அந்த வேர் அறுக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமாயிடும். அதுதான் வந்து ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க வேண்டும். இந்த ஸ்தித பிரஜனுடைய லட்சணத்துக்கு நடுவில் பகவான் வந்து மற்ற அனைவருக்கும் ஒரு மெசேஜாக சொல்கிறார். விஷய ஞான தியானம் சம்சார காரணம் அப்படின்னு டைரக்டாக கனெக்ட் பண்ணிட்டார். விஷய ஞானத்தை மீண்டும் மீண்டும் நினைச்சேன்னா அது உன்னை சம்சாரத்தில் தள்ளிவிடும். சம்சாரத்தில் தள்ளிவிடும்னா எப்படி அப்படின்னா, ஆள் வந்து தெளிவாக இருக்க முடியாது. விஷய ஞான தியானம் முதல் ஸ்டேஜ். இரண்டாவது என்ன? அந்த ஞான தியானம் வந்து ஒரு சங்கத்தை உருவாக்குகிறது, ஒரு ஈர்ப்பு, ஒரு தொடர்பை உருவாக்குகிறது. அந்த பொருளுக்கும் இந்த நபருக்கும் இடையில் ஒரு தொடர்பை உண்டாக்குகிறது.
அப்புறம் என்ன ஆகிடும்னு கேட்டால், சங்கம் பிறகு அப்படியே பற்றாக வடிவெடுக்கிறது, ஆசையை உண்டாக்குகிறது. இது மூன்றாவது ஸ்டேஜ். முதல்ல விஷயஞான தியானம், விஷயத்தை மீண்டும் மீண்டும் மீண்டும், அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மீண்டும் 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 நினைத்தால் அது என்ன ஆகிடும், அதோட ஒரு பற்று, அந்த பற்று அப்படியே ஆசையாக பரிணமிக்கிறது. மூன்றாவது. நான்காவது என்ன அப்படின்னா, அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னா அது அப்படியே குரோதமாக வடிவெடுக்கிறது. சுவாமிஜி கிடைச்சுடுத்துன்னா அப்படின்னா, கிடைச்சுட்டா மறுபடியும் இன்னொரு பொருள் மேலே விஷயஞான தியானம்னு போயிட்டே இருப்போம். பகவான் கிருஷ்ணர் எதையுமே தொய்வா சொல்றதே கிடையாது. ஒரு காமம் ஒரு ஆசை வந்து எடுத்து அந்த ஆசை ஆசை வடிவில் நான் இருக்கின்றேன்னு 10வது அத்தியாயத்தில் சொல்றார். தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரத ரிஷப. தர்மத்திற்கு எதிராக இல்லாத ஆசை வடிவில் நான் இருக்கின்றேன்னு சொல்லிட்டார். இருந்தாலும் கூட இங்க ஆசை அப்படின்னா தர்மத்திற்கு ஒத்த ஆசை, அதர்மத்திற்கு ஒத்த ஆசை அப்படின்னு சொல்லி எப்போ தெரியும்? கொஞ்சமாவது ஞானம் இருந்தால் தானே புரியும். அதனால ஆரம்ப ஸ்டேஜில் எந்த விஷயத்தை நான் மீண்டும் மீண்டும் நினைக்கின்றேன் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க, தெரியும். அப்போ ஒரு நாள் மௌன விரதம் இருக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும் எவ்வளவு உத்வேகமெல்லாம் உள்ள இருந்து வந்து கொண்டே இருக்கிறதுன்னு. இந்த மௌன விரதம் இருக்கிறேன் பேர்வழின்னு சொல்லி அவர்கள் பரதநாட்டியம் ஆடுறதெல்லாம் பார்த்தா அவர்களெல்லாம் பேசிடுறதே பெட்டர்னு தோணும். சைகை சைகை பண்ணி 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 இது இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி. மௌனம் அப்படின்னா அமைதியாக ஒரு இடத்துல அந்த காரியங்கள்லாம் இருந்து விலகி அமைதியாக இருக்கு. ஆனால் மகா மௌனம் அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்லியிருக்கிறார்கள். என்னன்னு கேட்டால், தேவையான அளவு தேவையான விதத்தில் தேவைக்கேற்ப பேசுதல். எவ்வளவு தேவையோ அவ்வளவு பேசுறது, அதுக்கு மேல் அனாவசியமாக பேசுவதில்லை. அதுதான் இந்த விஷய ஞான தியானம். சங்கமாக வடிவெடுத்து காமமாக வடிவெடுத்து அந்த காமம் நிறைவேறினால் மீண்டும் அடுத்த விஷயத்தில் போய் அதை தியானம் பண்ணி அதில் பற்று ஏற்பட்டு அதை அடைவதற்கு முயற்சி பண்ணும்பொழுது ஏதோ ஒரு விஷயம் அடைய முடியாமல் போயிடும். பின்ன என்ன ஆயிடும்னு கேட்டால் படு. ஏன்னா இந்த ஒரு பொருளை அடைஞ்சிட்டா சரி சரி 2 வருஷங்கள் போராடி ஒரு பொருளை அடைஞ்சிட்டோம், ஒரு பதவியை அடைஞ்சிட்டோம், அப்பா நிம்மதியாக இருக்கலான்னா இதற்கு மேலே இருக்கக்கூடிய பதவிக்கு போயிடும். அது எப்படின்னா, இந்த இமயமலை ஏறும் பொழுது இந்த சிகரம் தான் இங்கே இருக்கிறது அப்படின்னு அந்த சிகரம் போய் அப்படி ஏறி அந்த சிகரத்தை கால் வச்சு அதை ஏறி நிற்கும் போது தான் தெரியும் அதற்கு மேலேயும் அடுத்த சிகரம் இருக்குன்னு. அந்த மாதிரி அந்த பதவியை ஆசைப்பட்டு அந்த பதவியில் போய் உட்கார்ந்தப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற பதவிக்கு போயிடும் மனசு.
இப்படி போயிட்டே இருக்கும்பொழுது ஏதோ ஒரு இடத்துல அடைய முடியலன்னா அது கோபமாக, ஆழ்ந்த வடுவாக, ஒரு மாதிரி பழி வாங்கும் உணர்வாக, வஞ்சமாக மாறிடும். அப்போ கோபம் அப்படிங்கிறது வந்து இத்தனை விதத்தில் பரிணமிக்கிறது. ஒருத்தருக்கு கோபம் இருந்துடுச்சு அப்படின்னா சில பேருக்கு வந்து கோபம் வெளியில் வந்த உடனே போயிடும். இந்த பெரியவர்களுடைய கோபம் எல்லாம் மின்னல் மாதிரி, ஒரு மின்னல் போல அது வந்துட்டு போயிடும் பளிச்சுன்னு. கோபம் வரலைன்னு சொல்லலை, ஏன்னா கோபத்தோடு இருந்தவர் தான் துர்வாசர் அப்படின்னு நம்ம வந்து ஒரு கேரக்டரே இருக்கிறது கோபத்துக்காக. அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறது சுவாமிகளேன்னா மின்னல் போல அந்த கோபம் நன்மைக்காக. அதனால தான் ரௌத்ரம் பழகுன்னு சொன்னான். ரௌத்ரம் அப்படிங்கிறது கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய கோபம், குழப்பிக்க கூடாது. குரோதம் என்பது மேட்னஸ், தன்னிலை இழந்த ஒரு நிலை அது. அந்த கோபம் என்பது தான் வஞ்சமாகவும் பழிவாங்கக்கூடிய உணர்வாகவும் தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடியதாகவும் அமைகிறது. அதனால தான் குரோதாத் பவதி சம்மோகா. ஃபியூச்சரே அப்படியே பிளாங்க் ஆகிடும், கண்களுக்கு தெரியாமல் போயிடும். எந்த முடிவு எடுக்கிறதுன்னு சொல்லி யோசிக்கக்கூட அந்த மனசு அனுமதிக்காது. அப்படியே கண்மூடித்தனமாக எடுத்துரும். எனக்கு தெரிஞ்சு சகோதரன் வந்து நல்லா படிக்கின்றான் அப்படின்னு அப்பா அம்மா புகழ்ந்ததுனால அந்த சப்ஜெக்டே நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு வேற ஏதோ ஒரு மோகத்தின் பேரில் எடுத்து கடைசியில் வாழ்க்கையில் அது தன்னை அச்சீவ் பண்ண முடியாமல் போய் வாழ்க்கையில் தன்னுடைய நிலையை தாழ்த்தி கொண்ட நபர்களும் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் போகிறது தான் சம்மோகா. இந்த மோகம் வந்துடுத்தா பைத்தியம் மாதிரி என்ன தியா பண்ணுறது, நீ இதை பண்ணுறியா நான் அதை பண்ணுறேன், நீ வந்து ஒரு பெரிய காரை வாங்குறியா நான் அதை விட பெரிய காரை வாங்குறேன்னு சொல்லி லோனை போட்டு காரு வீடு அப்படின்லாம் ஒரு ஷோ அப்காக பண்ணுறது. இப்படி காண்பிப்பதற்காக பண்ணும் பொழுது அதுதான் மோகம். இப்போ வந்து உலகமே அப்படி தான் போயின்னு இருக்கிறது, எல்லாம் ஒரு ஷோ அப். சம்மோகா சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹா. அதான் சொன்னார், பட்டறிவும் போயிடும், அப்புறம் எந்த சொல்லறிவும் போய்விடும். இது எத்தனாவது? அதாவது கோபம் அப்படிங்கிறது 4 ஸ்டேஜ் முடிஞ்சு 5வது மோகம், 6வது ஸ்மிருதி அறிவு நிலை குலைவது, 7வது புத்தி நாசமாவது, 8வது ஆள் அழிகின்றான் அப்படின்னு ஒரு 8 படித்தரங்களில் பகவான் நமக்கு உணர்த்தினார். இதை வந்து மீண்டும் மீண்டும் நாம் சீர்தூக்கி நாம் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் வந்து அதிகமாக எதை நினச்சின்னு இருக்கேன், வாழ்க்கையில் எதை அதிகமாக நினச்சின்னு இருக்கேன், ஏன்னா எதை நீ நினைக்கிறாயோ அதை அதுவாகவே மாறிவிடுவாய்ங்கிறார். நம்ம பெரியவாள்லாம் எதை சாப்பிடுகிறாயோ அதுவாக மாறுகிறாயின்னு சொல்லலை.
எத்பாவோ தத்பவதி. எதை நீ நினைக்கிறையோ, அது பாவனையா நினைக்கிறையோ அதுவாகவே நீ மாறிடுறேன்றார். அதனால தான் ஒரு ரிஷி, அந்த ரிஷி என்ன ஆனார் அப்படின்னா, மானை பற்றியே நினச்சி கொண்டே இருந்தார். ஜடபரதர்னு பேர் அவருக்கு. இந்த மான் வந்து அந்த மான் மேலே ஒரு பாசம், அந்த மான் கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அதையே நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் தனக்கு அடுத்த ஜென்மத்தில் மானாவே பறந்துட்டாருன்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கிறது, பாகவதத்தில் வர்றது. இது எதை காண்பிக்கிறதுன்னா, நான் எதை நினச்சின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது அழியக்கூடிய பொருளை நினச்சிக்கிட்டே இருக்கிறது, பணம் பணம் பணம், பதவி பதவி பதவி, கௌரவம் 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 நினச்சிக்கிட்டே இருக்கிறது. கூட வந்து வாழக்கூடிய சேத்தன வஸ்துக்கள், அதாவது வந்து மனிதர்களை கூட மதிக்க அங்கே நேரம் இருக்காமல் போயிடுறது. அதனால் அந்த மாதிரியான ஆள் அழியக்கூடிய, தன்னுடைய வாழ்க்கையை குலைக்கக்கூடிய விஷயங்களில் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய விரும்புபவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த இரண்டு ஸ்லோகங்களில் மிகவும் அழகாக இந்த 8 படித்தரங்களையும் நமக்கு விளக்கினார். அடுத்த ஸ்லோகத்தை படிச்சுடுவோம். ராகத்வேஷவியுக்தைஸ்து விஷயானிந்திரியைశ్చரன் ஆத்மவஷ்யேர்விதேயாத்மா பிரசாதமதிகச்சதி. ஆன்மீகத்தில் முன்னேறிய யோகியாகவும் ஞானியாகவும் இருப்பவர் எப்படி இருப்பார்னு சொல்லிட்டார். சாதாரண மனிதர்கள் அஜ்ஞானிகளுடைய மனம் எப்படி சீர்குலைகிறதுன்னு காண்பிச்சு விட்டு இப்போ வந்து ஞானியினுடைய நிலை எப்படிப்பட்டதுன்னு சொல்றார். அவர் என்ன சொன்னார்? விதேயாத்மா அப்படிங்கிறார். அதாவது தன்னிலை பெற்ற மனிதன். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், தன்னுடைய இந்திரியங்களையும் மனதையும் தன் வசப்படுத்தி விஷயங்களில் ஈடுபட்டாலும் கூட, விஷயங்களில் ஈடுபடும் பொழுது இந்த விருப்பு வெறுப்பு என்கின்ற இந்த இரண்டு அரக்கர்கள் மூலமாகத்தான் நம்முடைய மனசு நம்மை கபலீகரம் பண்ணுது. அதனால தான் ஒரு பெரிய படிப்பு ஒருத்தர், ஒரு சாது, என்னுடைய சிறு வயதில் அவரை நான் மீட் பண்ணும் பொழுது சொன்னார், தர்மம்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்க அவருக்கு ஒரு பதில் சொல்றார். தர்மம் என்பதை எப்படி புரிஞ்சு கொள்றது அப்படின்னு. தர்மம் என்றால் என்னன்னாக்கா அது வந்து புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது, சித்த சுத்தியை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனால் அவர் சொல்றது என்னன்னு கேட்டால், உன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு பலியாகாமல் நீ வாழ்வது தர்மம் அப்படின்னார்.
ஓஹோ அப்படிங்கிற அடுத்தவர்களையும் உன்னுடைய விருப்பு வெறுப்பினால் பலியாக்காமல் இருப்பது தர்மம் அப்படின்னார். நமக்கு ஒன்று பிடிச்செடுத்துன்னா நம்ம அதுக்கு பலியாயிடுறோம். அது இல்லாமல் மற்றவர்களுக்கும் அதை ஒரு பலிகடாவாக அவர்களையும் மாற்றிவிடுவோம். அதுதான் இந்த டீ குடிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர்கள் யாராவது வந்தால் டீ சாப்பிடலாம் அப்படிங்கிறது. அப்புறம் புகை பிடிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர்கள் யாராவது கூட வந்தால் புகை பிடிக்கிறது விட்டுறது. அப்போது தீய அந்த பழக்கங்களுக்கு தான் அடிமையாவது மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் அடிமையாக்குவது. அப்புறம் என்னன்னு கேட்டால் மற்றவர்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு தான் பலியாகி விடுவது. இந்த மூன்றுமே அதர்மம் அப்படின்ட்டார். அப்போ தர்மம்னா என்ன? தன்னுடைய விருப்பு வெறுப்புக்கு தான் பலியாகாமல் இருப்பது, என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறது, சரீரத்திற்கு எது நன்மையோ, நம்முடைய குடும்பத்திற்கு எது நன்மையோ, அப்புறம் இருக்கக்கூடிய சொசைட்டிக்கு எது நன்மையோ அதை மட்டும் பண்ணுறது. தன்னுக்கு எது தீங்கு விளைவிக்குமோ அதுக்கு மேலே தான் மனசு போகும். எப்பவுமே மனசுங்கிறது எது மனசுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால் சர்க்கரையில் பண்ண பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பாவக்காவில் பண்ண கறின்னாக்கா அப்படியே முழுங்கி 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 சாப்பிடுவோம். ஏன்? சர்க்கரை என்ன அவ்வளவு நன்மையா என்ன? அதுதான் விஷயம். மனசு நாக்குங்கிறது அதுக்கு பாகக்காய் பிடிக்கல, ஆனால் சரீரத்துக்கு அதுதான் உகந்தது. சர்க்கரையில் போய் நம்மை துளைத்து விடக்கூடாது. அதனால தான் விருப்பு வெறுப்புங்கிறது இந்திரியங்களையோ மனசையோ வச்சு நிச்சயிக்கக்கூடாது. கார்த்தால 5:30 மணிக்கு எழுந்திருக்கணும்னாக்கா அப்படியே பாவக்காய் சாப்பிட்ற மாதிரி கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் சரீரத்திற்கு நல்லது இல்லையா? அந்த மாதிரி விருப்பு வெறுப்புகளுக்கு நாம் பலியாகாமல் இருப்பது தர்மம். அடுத்தவர்களையும் பலியாக்காமல் இருப்பதும் தர்மம். அடுத்தவர்களுடைய விருப்பு வெறுப்புகளினால் நாம் பலியாகாமல் தர்மத்தை கடைப்பிடிப்பது தர்மம். அதைத்தான் சொல்றார். விருப்பு வெறுப்புக்கு பலியாகாமல் இந்த இந்திரியங்களை விஷயங்களில் ஈடுபடுத்தினாலும் கூட அவர் தன்னிலையில் மாறாமல் செய்ய வேண்டிய தர்மத்தை செய்து கொண்டிருப்பார் ஞானி அப்படின்னு இந்த சமாச்சாரத்தை சொல்றதற்கு நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தால் 3 ஸ்லோகங்களை நமக்கு பயன்படுத்தியிருக்கின்றார் பகவான் கிருஷ்ணர். ஆனால் பகவான் கிருஷ்ணர் இந்த மாதிரி ஸ்லோகம் ஸ்லோகமாகலாம் சொல்லியிருக்கல. பகவான் வேதவியாசர் நமக்கு 3 ஸ்லோகங்களில் சொல்லியிருக்கின்றார். அடுத்த ஸ்லோகம், பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்னச்சேதசோ ஹ்யாசு புத்தி பர்யவதிஷ்டதே. அடுத்ததில் இந்த ஞானியினிடத்துல இன்னொரு குணம் இருக்கிறது. அது என்ன குணம் அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறார். தகுந்த மனப்பான்மை முதல்ல கொண்டு வர்றார். அவர் ஆட்டிடியூடினல் சேஞ்ச் அப்படிங்கிறது, பிரசாத புத்தி கொண்டிருத்தல், இது அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. எப்படி அவரால் இந்திரியங்களையும் மனதையும் ஒழுங்குபாட்டோட வழி நடத்த முடிகிறதுனாக்கா அவரிடத்தில் பிரசாத புத்தி என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கின்றார். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை அடுத்த தொகுப்பில் நாம் மேலும் விவரமாக பார்ப்போம் என்று எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளால் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான நலனும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ.
SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.